வக்ஃப் மசோதா ஒப்புதல் விவகாரம் தொடர்பாக டெல்லியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
வெளியே எடுக்கிறேன்னு சொன்னாங்க தெரிஞ்சு போகணுங்கிறதுக்காக இதை ஒரு புது சட்ட திருத்தம் என்கின்ற வடிவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இது வேறு ஒன்றுமல்ல, தொண்ணூற்றி ஐந்திலே செம்மைப்படுத்தப்பட்ட, ரெண்டாயிரத்தி பதிமூணிலே செம்மைப்படுத்தப்பட்ட அனைத்து பிரிவுகளையும் தந்திரமாக திருட்டுத்தனமாக எடுத்துவிட்டு மீண்டும் இந்த சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் என்ன சட்டம் இருந்ததோ அங்கே கொண்டு போகிறார்கள். இது இந்த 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 சட்டத்தின் வாயிலாக நாற்பது ஐம்பது சதவீதம் இருக்கின்ற வக்ஃப் வாரிய ப சொத்துக்கள் அரசாங்கத்திற்கு போய்விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதே போல் எந்தெந்த வழக்குகள் எந்தெந்த சொத்துக்கள் எல்லாம் கோர்ட்டினுடைய நீதிமன்ற நடவடிக்கை இருக்கிறதோ அவைகளுக்கெல்லாம் புது சட்டம் பொருந்தும், இந்த சட்டம் பொருந்தும். அதையும் நீங்கள் பார்த்தால் இன்னொரு பத்து சதவீத சொத்துக்கள் வந்து வக்ஃப் வாரியத்தில் இருக்காது. எனவே பெரும்பான்மையான சொத்துக்கள் டெல்லியிலோ உத்தரப்பிரதேசத்திலோ பெரிய பெரிய நகரங்களில் இருக்கின்ற பல கோடி ரூபாய் பல லட்ச கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு ஒரு திருட்டுத்தனமான சட்டத்தை நாடாளுமன்றத்தை பயன்படுத்தி இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை இன்னைக்கு நாங்கள் மீண்டும் பதிவு வைத்திருக்கிறோம். எங்களுடைய மறுப்பு அறிக்கையிலும் அதை கொடுத்திருக்கிறோம்.
இப்போ நாடாளுமன்றத்தில் இது வந்து தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்ற போகிறாங்க. அப்போ என்ன செய்ய போகிறோம்?
அப்போ அவங்க என்ன பண்ண, இதே தான் எண்ணிக்கை கணக்கு தான். இன்றைக்கி வந்து பதினாறு பதினொன்று, அவங்க பதினாறு, எதிர்கட்சிகள் பதினொன்று, கை தூக்க சொன்னாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் அங்கேயும் நடக்கும். இப்போ வந்து எல்லா இன்றைக்கு எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கூட்டத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு செஷன்ஸ் ஒரு ஒரு கூட்டம் போட்டு என்ன பண்ணோம்னாக்க, நம்ம செய்திருக்கின்ற தரவுகள் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் சட்ட இந்த சட்டங்கள் நிறைவேற்றுகிற போது ஏற் வந்த விவாதங்கள் இவற்றையெல்லாம் சேகரித்து நாடு முழுக்க நாங்கள் சென்ற போது அந்தந்த வக்ஃப் வாரியங்கள் அந்தந்த அரசாங்கம் கொடுத்த எல்லா கருத்துக்களையும் இவர்கள் புறந்தள்ளி விட்டார்கள். இவற்றையெல்லாம் செம்மைப்படுத்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருகிற போது கட்டாயமாக வழக்கு போடுவோம். இப்படி வழக்கு வருகிற போது இந்த தரவுகளை எல்லாம் கொண்டு போய் கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த முயற்சிகளை மேற்கொண்டு அவையெல்லாம் இந்த இந்த நடவடிக்கையிலே இருக்க வேண்டும். ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் நாளைக்கு வழக்கு வருகிற போது இதை நாடாளுமன்றத்தில் நீங்கள் கேட்டீர்களா, நேரடியாக நீதிமன்றத்திற்கு ஏன் வந்தீர்கள் என்று கேட்கக்கூடும். அதற்காகத்தான் இப்போதே திட்டமிட்டு எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய உரிமையை பாதுகாப்பதில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டுமோ அவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் கூட்டம் முடிந்ததற்கு எங்களை எங்களிடத்தில் ஆய்வு செய்கிறார்கள். எனவே சிறுபான்மை மக்களுடைய நலனை பாதுகாப்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து ஒரு உறுதியான தோழனாக நண்பனாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த விதத்தில் எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் நாடாளுமன்றத்தை தோற்று போய்விட்டாலும் எங்களுடைய தலைவருடைய முதலமைச்சருடைய அறிவுரையை பெற்று உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை வெற்றி பெறுவதற்கு, இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்கு என்னென்ன ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புகள் செய்ய வேண்டுமோ அந்த முன்னெடுப்புகளை நாங்கள் செய்திருக்கிறோம்.
இப்ப நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டால் அது மெஜாரிட்டி இருக்கணும், அது பாஸ் பண்ணப்படும்.
நாடாளுமன்றத்தை
ஆமாம்
அதே மாதிரி தான் ஆய்வு செய்வதற்கு தான் இந்த ஜேபிசி குழு அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டது.
ஆமாம்
அதுல எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. ஒருமித்த கருத்து ஏற்படல. எதிர்க்கட்சிகள் எவ்வளவு பேர் இதுல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க இந்த மசோதா வந்து?
இல்லை, அதுதான் இது இது வந்து நம்ம வந்து இதில் வெற்றி பெற விட்டாலும் கூட பாராளுமன்ற நடைமுறையில் ஒரு சின்ன சேஃப்டி வால், ஒரு பாதுகாப்பு இருக்கு நமக்கு.
இந்த நாடாளுமன்ற நிலைக்குழு வந்து விதா விவாதித்த போது உங்களுடைய மறுப்புரையை சொன்னீர்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதுதான் இப்போ டிசென்ட்.
இல்ல இது
நாங்கள் கொடுத்த அமெண்ட்மெண்ட்டை ஏற்றுக்கல, திருத்தங்களை ஏற்றுக்கல. அதற்கு அடுத்த கட்டத்தில் ஒரு வழி இருக்குது. என்ன வழின்னா, இந்த ரிப்போர்ட்டோடய எங்களுடைய மறுப்பறிக்கை சேர்ந்து போகும். நாளைக்கு இந்த அறிக்கையையும் மறுப்பறிக்கையும் சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் கொண்டு வந்து கொடுக்கும்போது இவர்கள் கொடுத்த மறுப்புரை நியாயமாக தானே இருக்குது, அதை ஏன் நீங்கள் ஏற்றுக்கல, இது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று சொல்லக்கூடிய நிலைமையை உருவாக்குவதற்கு தான் நாங்கள் இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ வக்ஃபு வாரிய மசோதா வந்து நீங்க திருத்தம் செய்யப்பட்டதை நீங்க எதிர்கட்சிகள் ஏற்றுக்கல, அவங்க அதையும் ஆளுங்கட்சியினர் அவங்களும் ஏத்துக்கல, தலைவரும் ஏத்துக்கல.
ம் ம்
ஏத்துக்காத பட்சத்துல நீங்க கொடுத்த அந்த திருத்தங்கள் எவ்வாறு நாடாளுமன்றத்தில் வைக்கப்படும் போது ஏற்றுக்கொள்ளப்படும்?
இல்லை, நாடாளுமன்றத்தில் நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் திரும்ப மெஜாரிட்டி இருக்குது. அதான் நான் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நாங்கள் படிப்படியாக எங்களுடைய எதிர்ப்பை சட்டப்பூர்வமாக அங்கங்கே பதிவு செஞ்சுருக்கிறோம். இப்போ கடைசியாக எல்லாத்தையும் சேர்த்து எங்களை எங்களை அந்நியல் எங்களை அந்நியத்தை தள்ளிவிட்டு அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த அறிக்கை ம ம எதிர்ப்பு அறிக்கையும் இந்த சேர்ந்து தான் வரும். Report and dissent report will go together.
So வக்ஃபு வாரிய மசோதா உங்களை எதிர்ப்பை மீறி வந்து அவங்க அறிக்கையை வந்து தாக்கல் செய்துன்ற முடிவுல வந்துட்டாங்க.
ஆமாம்
இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பல மசோதாக்கள்ல வந்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு ஜேபிசி கொண்டு வந்திருப்பாங்க, நாடாளுமன்ற கூட்டுக்குழு கொண்டு வந்திருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இதே போல எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பை மீறி இது போன்ற மசோதாக்கள் நாடாளுமன்றத்துல ஆளுங்கட்சியினர் வந்து தாக்கல் செய்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் போய் அது வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இருக்கு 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 இப்போ உடனே சொல்ல முடியாது, இருக்குது.
ஏதாவது மசோதா?
அதெல்லாம் நான் பார்த்துட்டோம் பார்த்துட்டோம். அதாவது நாடாளுமன்றத்தில் வந்து புரூட்டல் மெஜாரிட்டி இருக்கிற காரணத்திலே ஒரு சட்டம் நிறைவேற்றி பெற்றுவிட்டால் அந்த சட்டம் வந்து உச்சநீதிமன்றத்தால் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. A act passed by the parliament can be struck down by the Supreme Court on the basis of the constitutional validity. அரசியல் சட்டத்துக்கு முரணாக இருக்கிறது அப்படின்னு அவங்க தள்ளுபடி பண்ணலாம். அதை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ஸோ அந்த எதிர்ப்பு ஆளும் எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பை மீறி ஏற்கனவே இந்த கூட்டுக்குழு அறிக்கை தாக்கல் செய்தது பாஜகவினுடைய ஆட்சி காலத்துல அல்லது அதற்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடந்தது?
இல்லை சார், இது வந்து நம்ம காங்கிரஸா பிஜேபின்னு போக வேண்டியதில்லை.
கேட்ட அதிகமான
இதற்கு முன் இதற்கு முன்னாடியே நேர்வுகள் இருக்கின்றன. நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்த நேர்வுகள் நிறைய இருக்கிறது. அது மாதிரி இதை நாங்கள் நம்புகிறோம். அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. அரசியல் சட்டத்தில், அதாவது அரசியல் சட்ட நிர்ணய சபையிலேயே இஸ்லாமியர்களுக்கு, மைனாரிட்டிக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்குன்னு ஒரு சப் கமிட்டி அமைச்சாங்க. அந்த சப் கமிட்டிக்கு தலைவரே வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். அந்த வல்லபாய் பட்டேல் என்ன பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் அதையெல்லாம் இந்த நாடாளுமன்றம் கவனிக்கல. அப்போ அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்கள் இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு என்னென்னலாம் உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும், எப்படி அவர்கள் பத்திரப்படுத்த வேண்டும் என்று எண்ணினார்களோ அவர்களுக்கு எதிராக இந்த நாடாளுமன்றத்திலே சட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள். எனவே நீங்கள் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லுவோம் நாங்கள்.
இப்போ ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் இந்த ஜேபிசியினுடைய காலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போன வாட்டி நீங்க சொன்னீங்க.
ஆமாம்,
நாடாளுமன்றம் நாளைக்கு கூட இருக்கிறது, தேர்தல் டெல்லியில வந்து தேர்தல் அஞ்சாம் தேதி நடைபெற இருக்கு. நாளைக்கு நாடாளுமன்றம் கூட இருக்கின்ற நிலையில அதற்கு முன்ன முந்தின நாளே அறிக்கையை வந்து தயார் செய்திருக்கிறாங்க.
அறிக்கை வச்சிருவா. ஆம் ஆமாம்.
நாளைக்கு குடியரசுத் தலைவர் உரையில இந்த மசோதா தொடர்பாக இருக்குமா, அல்லது இந்த நாளையிலிருந்து தொடங்க இருக்கின்ற எட்டாம் தேதி நடக்கிற இந்த நாடாளுமன்ற
நான் அதாவது குடியரசுத் தலை குடியரசுத் தலைவர் உரையிலேயே இது இடம்பெற்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா குடியரசுத் தலைவர் உரையில் இடம்பெற வேண்டிய செய்தி இது அல்ல. ஆனால் இதை சொன்னால்தான் பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டுகளை போலரைஸ் பண்ண முடியும், ஒருமித்த ஒருமித்த ஒருங்கிணைக்க முடியும் என்று அவர்கள் எண்ணக்கூடிய அளவுக்கு கெட்ட எண்ணத்தோடு இருப்பார்கள். எனவே அவர்கள் அதிலேயும் சொல்லலாம் அல்லது பிரச்சாரத்திலே சொல்லலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் ஏப்ரல் நாலு வரை தேதி இருந்தும் அவர்கள் இவ்வளவு அவசர கதியில் இரவோடு இரவாக நேற்று பத்து மணிக்கு வருது அறுநூத்தி ஐம்பது ப பக்கம், இன்னைக்கு காலைல பத்து மணிக்கு டிசன் நோட் கேட்குறாங்க. நாங்கள் வேண்டுமென்ற இன்னும் சொல்ல போனால் வேம்புக்காக தான் நீங்கள் பண்ணுற அயோக்கியத்தனம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து டிசன் நோட்டோடய போனோம்.
எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது ஏப்ரல் நாலாம் தேதி வரை இருக்கிறதுனால நாடாளுமன்ற அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இரண்டாவது அமர்வுல தாக்கல் செய்யப்படும்னு ஒரு எதிர்பார்ப்பு.
ஏ நீ விதிப்படியே ஒரு டிராஃப்ட் கொடுத்தா குறைந்தபட்சம் ஐ ஏழு நாள் ஐந்து நாள் படிச்சுட்டு உங்களோட டிசன் நோட் கொடுங்கன்னு சொல்லணும். ஏன்னா எல்லாரும் வழக்கறிஞர் இல்லை. இப்போ நான் வழக்கறிஞர், அப்துல்லா வழக்கறிஞர் இல்லை, கல்யாண் பானர்ஜி வழக்கறிஞர், பட் அதுக்காக வந்து டாக்டர் நசீர் வந்து வழக்கறிஞர் இல்லை. இப்போ எல்லாரும் ஒரு லீகல் கன்சல்டேஷன் வேணும்னா இதுக்கு என்ன டைம்? ராத்திரி பத்து மணிக்கு கொடுத்தீங்க, காலையில் பத்து மணி டிசன் நோட் கொடுந்தா நாங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் இருக்கிற அத்தனை பேர் சீனியர் கவுன்சிலா? அப்போ இதுக்கு என்ன தெரியுது? இந்த வேகத்துக்கும் அதிவேகத்துக்கும் திருட்டுத்தனத்துக்கும் என்ன காரணம்? ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் பண்ணுறாங்க. அது வந்து டெல்லி சட்டமன்றத்துக்கு கூட இருக்கலாம்.
சார், நிறைய ஜேபிசிகள் இது போல வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்களும் அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்குன்னு ஒரு காலக்கெடு கொடுத்துருப்பாங்க.
ஆ
நீங்க போன வாட்டி சொன்னீங்க நாலாம் தேதி வரைக்கும் இருக்கு, டிசம்பர்ல தான் இந்த கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. குறுகிய காலத்துல இதுக்கு முன்னாடி ஏதாவது ஜேபிசில இது போன ஒரு
இதுவரை never in the history of parliament history, never in the history of parliament
குறுகிய காலத்துல
A A draft அறுநூத்தம்பது பக்கத்தை கொண்டு வந்து ராத்திரி பத்து மணி கொடுத்து காலையில் கொடுக்குறது இது வரைக்கும் இல்லை. எந்த எந்த அதாவது நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட எந்த நாட்டிலையும் இந்த ஆயோகத்தை நடந்திருக்காது.
நான் கேட்கறது, இந்த குறுகிய காலத்துல ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழு அவசர அவசரமாக இந்த அறிக்கையை தாக்கல் செய்கிறது, தாக்கல் செய்து தயார் செய்து தாக்கல் செய்து இதுதான் முதல் முறையா, இல்ல இதுக்கு முன்னாடி எவ்வளவு நாளில் இந்த கூட்டுக்குழுவினுடைய அறிக்கை தாக்கல் செய்ய?
இதுதான் முதல் முறை, இதுதான் முதல் முறை. ஏங்க கூட்டுக்குழுடைய அறிக்கை வந்து குறை குறைந்தபட்சம் ஓராண்டு ஒன்றரை ஆண்டு ரெண்டு வருஷத்துக்கு போகும். ஆனால் இவங்க வந்து வாரம் வாரம் ஒரு ஒன்று வச்சு, வாரம் ரெண்டு நாள் வச்சு, மூணு நாள் வச்சு, எல்லா மாநிலங்களும் சுற்றுப்பயணத்தை வச்சு வேண்டுமென்றே வந்து அதிக உறுப்பினர் வந்துடக்கூடாதுங்கிற கவனமாக இருந்து இது வந்து எல்லா விதத்துலையுமே இது வந்து ஒரு திருட்டுத்தனம் தான் சொல்லணும்.
எதிர்கட்சி எம்பிகளுடைய கருத்துக்களை கேட்காட்டாலும் மற்ற மக்களுடைய கருத்துக்கள் இந்த கூட்டுக்குழுவில் கேட்கப்பட்டதா இல்லையா சார்?
தொண்ணூத்தைந்து சதவீதம் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஸ்பீக்கருக்கு எழுதியிருக்கோம், தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் எதிர்கருத்துக்கள் தான் எல்லா மாநிலத்திலேயும் வந்தது. வெறும் ஐந்து சதவீதம் தான், அது கூட ஆர்எஸ்எஸ் போதிக்கப்பட்ட இந்து அமைப்புகள் என்று சொல்லப்பட்ட சில பேர் உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்களையும் கொண்டு வந்தார்கள். உதாரணமாக குஜராத்தில் மகாராஷ்டிராவில் நடக்கும்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகளை கொண்டு வந்து இந்த சட்டத்திலே தவறுகிறது என்று சொன்னார்கள். நாங்கள் நேரடியாக கேட்டோம், அவர்களால் பதில் சொல்ல முடியுதா உண்மை.
நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு அவர்கள் கொண்டு வந்தார்கள் அல்லவா இந்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், அவர்களால் எந்த பதிலும் சொல்ல முடியல. இது சேர்மனுக்கு தெரியும், எல்லாம் ப்ரொசீடிங்ஸில் இருக்குது.
ஒட்டுமொத்தமாக மெஜாரிட்டியை வந்து எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு பிறகும் பாஜக அரசு அஹ், இந்த மாதிரி செய்வதற்கு இந்த அவசர அவசரமாக இந்த மசோதா அஹ், கூட்டுக்குழுவினுடைய அறிக்கை தாக்கல் செய்வதற்கு என்ன காரணம்?
சிறுபான்மை மக்களை நடுக்கு நசுக்கணும். சிறுபான்மை மக்களை, தலித் மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கிவிட்டு இது வந்து ஒரு இந்து நாடுன்னு அறிவிக்கணும், அல்லது வந்து இந்துத்துவா உள்ள சக்தி உள்ள ஒரு ஒரு அரசாக அமைய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள்.